ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம் தெய்வீக சந்தேசம். இவ்வுலகம் உடல் உள்ளம் பிராணன் இவற்றிற்கு ஆதாரமான அழிவற்ற ஆத்மா இமாலய வெண்பனியைப் போல தூய்மையாயும் கதிரவன் ஒளி போல் மிளிர்வதாயும் வானத்தைப் போல் வியாபகமாயும் கங்கையின் நீரைப் போல் குளிர்ந்தும் இருக்கிறது. இந்த ஆத்மாவை விட இனியது எதுவும் இல்லை. உன் இருதயத்தை துல்லியமாக்கி தியானம் செய். உன் இருதயத்தில் ஆழ மூழ்கி மிக அந்தரங்கமான ஒதுக்கிடத்தை கண்டுபிடி. ஆழமான நீரில் தேடினால்தான் ஆத்தும முத்தை கண்டுபிடிக்கலாம். கரையோரத்தில் உடைந்த சிப்பிகள் தான் கிடைக்கும். பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய தலை சிறந்த மலர் உன் இருதயமே. உள்ளே இருக்கும் வரம்பற்ற ஆனந்தமும் எல்லையற்ற சந்தோஷமும் உள்ள கைலாச ராஜ்யத்தில் அதிக ஆழம் ஊடுருவிச் செல். புயல் விளக்குகள் ஒளி உள்ளது போல உன் உள்ளத்தில் தெய்வீக ஒளி உள்ளது. புலன்களை உள்ளுக்குள் வாங்கி மனதை அடக்கி உன் ஆந்தரிக மூன்றாவது கண் அல்லது திவ்ய சற்றுவின் மூலம் இத்தெய்வீக ஒளியை நீ காணலாகும். கரியில் தீப்பிடிக்க நேரமாகும். ஆனால் துப்பாக்கி மருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் பற்றி கொள்ளும். அதேபோல் அசுத்த மனது உள்ள மனிதனுக்கு அறிவு சுடரை உண்டாக்குவதற்கு அதிக காலம் பிடிக்கிறது. ஆனால் சிறந்த மன தூய்மையுள்ள சாதகனுக்கு கண்ணிமைக்கும் கால அளவில் ஆத்ம ஞானம் உண்டாகி விடுகிறது. பொறுமை, விடாமுயற்சி, மனசாந்தி, தைரியம் ஆகிய ஆயுதங்கள் கொண்டு மெதுவாக சிகரம் சிகரமாக ஏறு. இந்திரியங்களை ஒன்றாக அடக்கு. எண்ணங்களை ஒன்றொன்றாய் கட்டுப்படுத்து. வாசனைகளை ஒன்றொன்றாய் அகற்று. கடைசியில் ஆத்ம ஞான சிகரத்தை அல்லது தெய்வீக மகிமையை எட்டிப்பிடி. நண்பா, விழித்துக்கொள். இனியும் உறங்காதே, தியானம் செய். இப்போது பிரம்ம முகூர்த்தம். உன் இருதயத்திலுள்ள ஆண்டவன் ஆலயத்தின் கதவை அன்பாகிய திறவுகோலால் திற. ஆத்ம சங்கீதத்துக்கு செவிசாய். உன் அன்பனுக்கு பிரேம கீதத்தை பாடு. எல்லையற்ற குரலின் இன்பநாதத்தை மீட்டு. அவனது நிஷ்டையில் உன் மனதை உருகச் செய். அவனுடன் ஒன்றுபடு. அன்பும் ஆனந்தமும் ஆகிய சமுத்திரத்தில் மூழ்கு. சுய பரிசோதனை. தினசரி சுய சோதனை அல்லது தன்னைத்தானே பரீட்சித்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். அப்போதுதான் நீ உன் குறைகளை போக்கி ஆத்மீகத்தில் தீவிரமாக முன்னேற்றம் அடையக்கூடும். ஒரு தோட்டக்காரன் இளம் செடிகளை மிக கவனமாக பாதுகாக்கிறான். அவன் களைகளை அன்றாடம் நீக்குகிறான். சுற்றி பலத்த வேலி போடுகிறான். காலாகாலத்தில் அவற்றிற்கு நீர் பாய்ச்சுகிறான். அப்போதுதான் அவை அழகாக வளர்ந்து சீக்கிரம் பழம் கொடுக்கும். இதேபோல் உன் உள்நோக்கி சுய சோதனையினாலும் தினப்படி உன் குறைகளை கண்டு தக்க முறைகளால் களைய வேண்டும். ஒருமுறை தவறினால் நீ கலப்பு முறையை கை கொள்ள வேண்டும். பிரார்த்தனையால் பலன் தெரியாவிட்டால் நீ சத்சங்கம், பிராணாயாமம், தியானம், உணவு கட்டுப்பாடு, விசாரணை முதலியவற்றை அனுசரிக்க வேண்டும். மனதின் மேல்மட்டத்தில் தோன்றும் செருக்கு, பாசாங்கு, காமம், கோபம் முதலியவற்றை அழிப்பதோடு சித்தத்தின் மூலை முடுக்குகளில் பதுங்கியிருக்கும் சூட்சும சம்ஸ்காரங்களையும் அழித்தல் வேண்டும். அப்போதுதான் உனக்கு நன்மை. இந்த சூட்சும சம்ஸ்காரங்கள் மிக கொடியவை. அவை கள்ளர்களைப் போல பதுங்கி இருந்து நீ தூங்கும் போது, எச்சரிக்கையாய் இல்லாத போது, உனது வைராகியம் தேய்கிற போது, உன் தினசரி ஆத்மீக அபியாசத்தால் சிறிது குறைகிற போது, நீ தூண்டப்படும் போது, இத்தகைய சமயங்களில் அவை உன்னை தாக்கும். பல சமயங்களில் உன்னைக்கு அதிகமாக மனக்கிளர்ச்சி உண்டான போது கூட நீ தினப்படி உள்நோக்கையும் சுய சோதனைகளையும் கையாளாத போதும் கூட இக்குறைகள் தோன்றாவிட்டால் சூட்சும சம்ஸ்காரங்கள் கூட அழிந்து விட்டது என்று நீ உறுதி கொள்ளக்கூடும். இப்போது உனக்கு பயமில்லை. உன் உள்நோக்குக்கும் சுய சோதனைக்கும் பொறுமை, விடாமுயற்சி, அட்டை போன்ற விடாப்பிடி, ஊக்கம், இரும்பு சங்கல்பம், இரும்பு தீர்மானம், கூரிய புத்தி, தைரியம் முதலியன அவசிய குணங்கள் ஆகும். இவற்றின் பயனோ விலை மதிப்பிட இயலாத பழம், அதாவது அமரத்துவம், சிறந்த சாந்தி, எல்லையற்ற ஆனந்தம் ஆகியன. இதற்கு நீ மிகுந்த சிரமப்பட வேண்டும். ஆகவே நீ தினசரி சாதனம் செய்யும் போது முணுமுணுக்க கூடாது. நீ ஆத்மீக சாதனத்தில் உன் முழு மனதையும் இருதயத்தையும் புத்தியையும் ஆத்மாவையும் செலுத்த வேண்டும். அப்போதுதான் விரைவாக வெற்றி உண்டாகும். நாள்தோறும் ஆத்மீக தினசரியை குறிப்ப குறிப்பதுடன் இரவில் சுய பரிசோதனை செய்ய பழகு. அன்றைய தினத்தில் எத்தனை நற்செயல்கள் செய்தாய், என்ன தவறுகள் செய்தாய் என்பதை குறி. காலையில் இன்று நான் கோபத்துக்கு இடம் கொடுக்க மாட்டேன், நான் இன்று பிரம்மச்சரியம் அனுசரிப்பேன், இன்று உண்மையே பேசுவேன் என்று தீர்மானம் கொள். ஆத்மீக தினசரி குறிப்பதன் முக்கியம். தினப்படி ஆத்மீக தினசரி குறிப்பது இன்றியமையாததும் அவசியமானதும் பரம முக்கியமானதும் ஆகும். அது ஏற்கனவே குறிக்கும் பழக்கமுள்ளவர்கள் அதன் அளவற்ற நன்மைகளை அறிவார்கள். தினசரி மனதை கடவுள்பால் செலுத்தும் சாட்டை அது உன் குரு. உன் கண்களை திறக்கிறது. அது உன் மனன சக்தியை வளர்க்கிறது. உன் தீ குணங்களை அழித்து உன் ஆத்மீக சாதனைகளில் உன்னை ஒழுங்காக நிலைக்க செய்கிறது. நீ ஒரு தினசரியை ஒழுங்காக வைத்தால் உனக்கு ஆறுதலும் மனசாந்தியும் ஆத்மீக பாதையில் தீவிர முன்னேற்றமும் உண்டாகும். நன்னெறியிலும் ஆத்மீக தத்துவத்திலும் முன்னேற விரும்புபவர்கள், வேகமாக முன்னேற்றம் அடைய விரும்புபவர்கள் தங்கள் செயல்களை அன்றாடம் பதிய வேண்டும். உலகத்து பெரியார்கள் அனைவரும் தினசரிகளை வைத்திருக்கிறார்கள். பெஞ்சமின் பிராங்க்லின் வரலாறு அனைவருக்கும் தெரியும். அவர் தினப்படி தினசரி எழுதி வந்தார். அவர் அன்றைய தினத்தில் தான் சொன்ன பொய்களின் எண்ணிக்கையையும் பிசகான செயல்களையும் பதித்து வைத்தார். காலக்கிரமத்தில் அவர் நிறை மனிதனானார். அவர் மனதை பூரண கட்டுத்திட்டத்தில் வைத்திருந்தார். மகாத்மா காந்தி மாணவர்களுக்கு எப்போதும் தினப்படி தினசரியை குறித்து வைத்துக் கொள்ளும்படி புத்திமதி கூறினார். ஒரு பெரிய திருடன் உன் மூளையில் ஒளிந்திருக்கிறான். அவன் உன் ஆத்தும முத்தை கொள்ளை கொண்டு விட்டான். அவன் உனக்கு தீரா தொல்லைகளையும் துன்பங்களையும் தருகிறான். அவன் உன்னை மயக்குகிறான். மனதே அந்த திருடன். நீ அவனிடம் கருணை கொள்ளக்கூடாது. நீ அவனை இரக்கமின்றி கொள்ள வேண்டும். அவனை அழிப்பதற்கு இந்த தினசரி காட்டிலும் கூர்மையான கட்கம் கிடையாது. இது அவனது உல்லாச எதேச்சா மார்க்கங்களை கண்டித்து கடைசியில் அவனை அழித்து விடுகிறது. உன்னை அன்றாட தவறுகள் திருந்தும். நீ கோபம், பொய், மோகம் முதலிய முழுதும் நீக்கின நிலையில் நல்ல காலம் வரும். ஒரு பூரண யோகியாக நீ ஆவாய். உன் தாய் தந்தையர் உனக்கு இவ்வுடலை அளித்தனர். உனக்கு உணவும் உடையும் அளித்தார்கள். இந்த தினசரி குறிப்பு உன் பெற்றோர்களை விட சிறந்தது. அது உனக்கு கைவல்யத்துக்கும் நித்யானந்தத்துக்கும் நெறியை காட்டுகிறது. அது உனக்கு ஆறுதலையும் திருப்தியையும் மனசாந்தியையும் அளிக்கிறது. உன் தினசரியின் பக்கங்களை வாரம் ஒரு முறை திருப்பு. உன் செயல்களை மணிக்கு மணி குறிக்க முடியுமானால் உன் முன்னேற்றம் விரைவாக இருக்கும். தினப்படி தினசரி குறிப்பை வைத்துக் கொள்பவன் மகிழ்ச்சி நிறைந்தவன். ஏனெனில் அவன் ஆண்டவனுக்கு அருகில் இருக்கிறான். அவனுக்கு நல்ல மனத்திட்பம் உண்டாகி குறைகளும் தவறுகளும் நீங்க பெறுகிறான். ஆத்மீக தினசரியை வைத்துக் கொள்வதால் உன் தவறுகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நீ அதிக சாதனம் செய்து விரைவாக முன்னேறலாம். உன் தினசரியை விட உனக்கு உற்ற நண்பனும் சிறந்த குருவும் வேறில்லை. அது உனக்கு காலத்தின் மதிப்பை போதிக்கும். ஒவ்வொரு மாத முடிவிலும் ஜபத்திலும் தர்ம நூல்களை படிப்பதிலும் பிராணாயாமம், ஆசனங்கள், தூக்கம் முதலியவற்றிலும் செலவிட்ட மணிகளை கணக்கிடு. அப்போது மத சம்பந்தமாக நீ எவ்வளவு காலம் செலவிடுகிறாய் என்பது தெரியும். படிப்படியாக ஜபம், தியானம் முதலியவற்றின் கால அளவை பெருக்கக்கூடும். நீ தினப்படி தினசரியை சரியானபடி குறிப்பாயானால் ஒரு வினாடியை கூட அனாவசியமாக கழிக்க உனக்கு மனம் வராது. அப்போதுதான் காலம் எத்துணை மதிப்புள்ளது என்பதையும் அது எவ்வாறு நழுவுகிறது என்பதையும் நீ அறிந்து கொள்வாய். போன மாதத்தின் தொகையை அதற்கு முந்தின மாதங்களின் தொகைகளுடன் ஒப்பிடு. நீ உன் சாதனத்தில் முன்னேறுகிறாயா இல்லையா என்று கண்டுபிடி. நீ முன்னேறாவிட்டால் உன் தினப்படி அபியாசத்தை அதிகப்படுத்து. நீ அதிக சாதனம் செய்து விரைவாக முன்னேறலாம். தினசரி குறிப்பு எழுதுவதில் நீ எங்கேயும் பொய் புகழக்கூடாது. அதை உன் நலத்துக்காகத்தான் குறிக்கிறாய். அது உண்மை உணரும் பொருட்டு உண்மை நெறி சொல்லும் சமய சாதகனின் தினசரி குறிப்பு. உன் குறைகளை ஒளிவு மறைவின்றி ஒப்புக்கொண்டு இனி உன்னை திருத்திக் கொள்ள முயற்சி செய். உன் தினசரியில் எதையும் பதியாமல் புறக்கணிக்காதே. இந்த வாரத்தில் உன் வேலையில் முன்னேற்றத்தை முன் வாரத்துடன் நீ ஒப்பிடுவது மேலாகும். வாரத்துக்கு ஒரு முறை இப்படி செய்ய முடியாவிட்டால் எவ்வாறாகிலும் மாதத்துக்கு ஒருமுறை ஒப்பிடல் வேண்டும். அப்போது நீ வெவ்வேறு விஷயங்களில் பல திருத்தங்களை செய்து தூக்க நேரத்தை குறைத்து ஜபம் தியானத்தின் கால அளவை பெருக்கலாம். சுய தண்டனை என்பது இரவு உணவை நிறுத்துவதும் வழக்கத்துக்கு அதிகமாக ஐம்பது மாலை ஜபம் செய்வதும் ஆகும். படிவத்தை நிரப்புவது வெறும் வழக்க முறையாய் விடக்கூடாது. இணைத்திருக்கும் வடிவம் உபதேசத்துக்கு மாதிரிக்காகவே. ஒரு முழு தாளில் விஷயங்கள் குறிக்கப்பட்டு மாதத்தின் எல்லா நாட்களுக்கும் கட்டங்கள் வரையப்பட வேண்டும். உன் தப்புகளையும் தீச்செயல்களையும் தோல்விகளையும் உரைப்பதற்கு வெட்கப்படாதே. இது உன் சொந்த முன்னேற்றத்துக்காகத்தான். உன் விலைமதிப்பற்ற காலத்தை வீணாக்காதே. இத்தனை ஆண்டுகளை நீ வம்பு பேச்சில் கழித்தது போதும். உன் புலன்களை திருப்தி செய்வதில் இத்தனை நாட்களாக நீ தொல்லைப்பட்டது போதும். நாளை முதல் நான் ஒழுங்காவேன் என்று கூறாதே. அந்த நாளை வரவே வராது. உண்மையை கைக்கொண்டு இக்கணமே உன் சாதனத்தை தொடங்கு. நீ உண்மையாகவே நெறி தவறாது நடந்தால் ஆண்டவன் உனக்கு உதவி செய்து உன்னை ஆத்மீக முன்னேற்றத்தில் செலுத்துவதற்கு எப்போதும் சித்தமாக இருக்கிறார். மேற்சொன்ன முறைகளில் தன் வாழ்க்கையை செப்பனிடுபவன் நிச்சயமாக இப்பிறப்பிலேயே ஜீவன் முக்தன் அல்லது யோகி ஆவான். அதை நடைமுறையில் செய்து உன் முன்னேற்றத்தை பார். இக்கணம் முதல் ஆத்மீக தினசரி குறிப்பை தொடங்கி அற்புத பலனை அடை. தொடரும். ஓம்.